Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ஒரு பழக்கடையில் ரெண்டு லேடிஸ் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்த ஒரு மாடு திடீர்னு இந்த பழக்கடையை பார்த்து ரொம்ப வேகமாக ஓடி வந்திருக்கு. ஆனால் ரெண்டு பேரும் உஷாராக இருந்ததுனால ஒரு நொடியில் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாங்க. யோசிக்கிறதுக்கான ஒரு தருணம் கூட கிடையாது. ஆனால் நல்ல வேலைன்னு தான் சொல்லணும். அந்த கடை தான் காணாமல் போயிடுச்சு. மாடு கடையை அப்படியே தரதரன்னு இழுத்து காலியாக்கி கொண்டு போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மாடை துரத்துறதுக்காக வயலுக்குள்ள நுழைஞ்சு கடைசியில் அந்த மாடு கிட்ட தப்பிச்சா போதும் அப்படின்னு வேக வேகமாக ஓடி போயிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். கடைசியில் இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு ஒரேடியாக படுத்துட்டாரு. மாடுகள் சில நேரங்களில் ஒரேடியாக என்னால் முடியாதுன்னு படுத்துக்கிட்டா அந்த ஆட்களை அப்படியே விட்டுட்டு அமைதியாக போயிடும். இவர் தவறி கீழே விழுந்ததும் அந்த மாடு அமைதியாக போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு சின்ன போட்டு, அந்த போட்டில் இருக்கிற ஆட்களை நோக்கி வேகமாக ஆத்துக்குள்ளே இறங்கி இருக்கிற ஒரு மாடை தான் பார்க்குறோம். ரொம்ப கோபக்கார மாடாக இருக்கும் போல இந்த போட்டை எப்படியாவது கவுத்து விட்டுறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியா இருக்குது. அந்த போட்டையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. போட்டை எடுத்துட்டு வேகமாக போயிடலாம் அப்படின்னா அதுவும் சுலபம் இல்லை. மாடு சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறதுனால அதை எடுத்துட்டு ஒரு வழி அந்த இடத்த விட்டு நகர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். பின்னாடியே ஒரு லேடி நடந்து போறாங்க. நல்ல பட்டப்பகல் நேரத்துல இப்படியெல்லாம் கூட செய்வாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியல. அந்த தெருவில் எந்த ஆட்களுமே இல்லை. அதுவே இந்த ஆளுக்கு ரொம்ப சாதகமா போச்சு. அந்த லேடி இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த ஆள் மெது மெதுவா வேகத்தை குறைச்சு முன்னாடி போயிட்டு இருந்தவர் இப்ப பின்னாடி போகிறாரு. பின்னாடியே போய் அந்த லேடியை பிடிச்சி தேவையில்லாத வேலை பார்க்க போறது தான் அந்த கேமரால பதிவாயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல திருவிழால திடீர்னு மிரண்டு போன ஒரு யானையை தான் பாக்குறோம். நடு மைதானத்துல மாடு நின்று சுத்தி சுத்தி வரதை ஜல்லிக்கட்டுல தான் பார்த்திருப்போம். ஆனா இது யானை இப்படி சுத்தி சுத்தி வர்றது ரொம்ப புதுசுதான். இந்த இடத்துல நிறைய ஆட்கள் கூட்டம் இருக்குது. எல்லாரும் எங்க ஓடுதுன்னு தெரியாம சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த யானையை வேற அமைதியாக்கணும். யானைகள் மனிதர்களோட ரொம்ப நெருக்கமா பழகக்கூடியது. ஆனா சில நேரங்கள்ல இந்த மாதிரி ஆகிறது. அடுத்தது இந்த வீடியோல கேட்டுக்கு உள்ள ஒரு டாக் இருக்குது. இந்த கேட்டுக்கு வெளியே தான் இவர் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. கேட்டு பார்க்கும்போது நல்ல பெரிய இரும்பு கேட்டா பார்க்கறதுக்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அவரும் ரொம்ப வேகமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த கேட்டு ஒரு பொறியில தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியாம போச்சு. ஒரு தட்டு தட்டுறதுக்குள்ள மொத்த கேட்டும் எங்கடா விழலாம் அப்படிங்கிற அளவுக்கு விழுந்துடுச்சு. எதிர்பார்க்காததுனால அவரோட கால்லையும் நல்லா அடிபட்டுடுச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பஸ்ல நடக்கிற துளியும் நம்ப முடியாத ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். பஸ் வேகமா போயிட்டு இருக்கு. அந்த கதவு கூட மூடுன மாதிரி தான் இருக்கு. கரெக்டா வாசல் முன்னாடி நின்றுட்டு இருந்தவர் திடீர்னு ஏதோ கீழே விழுற மாதிரி போயிட்டாரு. ஆனா அந்த கண்டக்டரோட செயலை பாருங்க, நம்பவே முடியல. நின்ன இடத்துல நின்று ஒத்த கையால அவரை தூக்கி எடுத்திருக்கிறாரு. அவர் மட்டும் பக்கத்துல நிக்கல அப்படின்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. ஒரு பஸ்ஸையே முழுசா கண்காணிச்சு நடத்துறதுன்னா சும்மாவா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு செகண்ட்ல ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சு எல்லார்கிட்டயும் பாராட்டு வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த கழுதைகள் நடமாடுற இந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சு கழுதைகள் எல்லாம் கொஞ்சம் திசை திருப்பலாம் அப்படின்னு இப்படி ஒரு வேஷம் போட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த வரி குதிரைகள் எல்லாம் புதுசா ஏதோ ஒரு உயிரினம் காட்டுக்குள்ள நுழைஞ்சதா நினைச்சு வேக வேகமா ஓடி போகுது. எல்லாம் பயந்து ஓடுற அதே நேரத்துல சிங்கம் மட்டும் ரொம்ப தைரியமா முன்னாடி வந்து இது யாரு புது ஆளு அப்படின்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு வேகமா வந்திருக்கு.
நல்ல வேளை ஹெல்மெட்டு, துணிக்கு மேலே துணி அப்படின்னு எல்லாத்தையும் போட்டுட்டு போனதுனால ஒரு வழியாக அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரே ஓட்டமாக வந்திருக்கிறாரு. காட்டுக்கு ராஜாங்கிறத ஒரே நிமிஷத்துல நிரூபிச்சிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த கரடியை ரொம்ப நேரமாக ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்ததுனால என்ன விஷயம்னு நேரில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வேகமாக காரை பார்த்து ஓடி வந்திருக்கு. கரடி கையில் இருக்கிற அந்த கருப்பு பெட்டியில் தான் ஏதோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது. அதை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக வந்து அதுவே கார் கதவெல்லாம் திறக்குது பாருங்களேன். கரடி கிட்ட மாட்டினா அவ்வளவுதான், பார்க்க தான் சாதுவாக இருக்கும். ஆனால் அது சும்மா சுரண்டி விட்டாலே அதோட காயங்கள் ஆறுறதுக்கு பல மாசங்கள் ஆகுமா. எப்படியோ கரடியை சமாளித்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கோழிகளுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கு எப்படி ஒரு வித்தியாசமான ஐடியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்களேன். ஒரே நேரத்தில் நிறைய பழங்களை போடக்கூடாது அப்படின்னு அடுக்கு மேலே அடுக்காக அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கோழிகள் எல்லாம் கீழே இருக்கிறத சாப்பிட்டு முடிக்க முடிக்க மேலேருந்து கீழே இறங்கிக்கிட்டே இருக்குமா. இதனால எல்லா கோழிகளும் திருப்தியாக சாப்பிடலாம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். அடுத்தது இங்கே இந்த வீட்டில் இருக்கிற பூனை குட்டி போட்டு அந்த குட்டிகளுக்கெல்லாம் பால் கொடுத்துட்டு இருக்கு. இதில் திருட்டுத்தனமாக வேகமாக ஓடி வந்து இதுவும் பால் குடிச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய பூனையை தான் பார்க்குறோம். என்ன ஒரு சேட்டை பாருங்களேன். அதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க வேகமாக வந்து அதை பிடிச்சி தூரமாக விட்டுருக்காங்க. தன்னையும் ஒரு குட்டியாக நினச்சிருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தேனீக்களுக்கு நடுவில் நிற்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆளை தான் பார்க்குறோம். ஹெல்மெட் எல்லாம் போட்டு நல்லா கவர் பண்ணி தான் வச்சிருக்கிறாரு. ஆனால் தேனீகளுக்கு நடுவில் ஒரு ஆளை பார்க்கும்போதே மிரட்டலாக தான் இருக்கு. இந்த தேன் கூடோட அளவை பார்க்கும்போது அதை விட பயங்கரமா இருக்கு. எவ்வளோ பெரிய தேன் கூடை ரெடி பண்ணியிருக்கு பாருங்களேன். இங்கே இந்த வீடியோவில் பின்னாடி இருக்கிற ரெண்டு கால் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுமா, முன்னாடி இருக்கிற ரெண்டு காலும் ஸ்டெடியாக நிற்குமா. ரெஸ்ட் எடுத்துகிட்டே உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூனைக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருக்கிற ஒரு சின்ன குட்டி எலியை தான் பார்க்குறோம். என்ன ஒரு வித்தியாசமான யோசனை பாருங்களேன். எப்படியாவது பூனையை ஏமாத்திட்டு போனோம் அப்படிங்கிறது தான் ஒரே முடிவு. நினைச்ச மாதிரியே ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப தைரியசாலியான பூனைகளை தான் பார்க்குறோம். பூனையை பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற டாக் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைப்போம். அப்படியெல்லாம் இல்லை, உருவத்தில் சின்னதாக இருக்கிற அந்த பூனை தான் பயங்கரமான ஆள். அந்த தெருவில் இருக்கிற பெரிய நாயாக இருந்தால் கூட அந்த பூனைக்கு பயந்து தான் போகணும் போல. அந்த அளவுக்கு நேரடியாக தலை மேலே ஏறி உட்காந்து எகிரிடுது. இங்கே இந்த பக்கெட்டில் இருக்கிறத சாப்பிடலாமா அப்படின்னு பக்கத்தில் நெருங்கி வந்து நிற்கிறதுக்குள்ளே இவ்வளோ அட்டகாசம் பண்ணிடுச்சு இந்த பூனை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது துரத்திட்டு வந்து அந்த ஆடுக்கு பயந்து கால்வாய்க்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். மெதுவாக வெளியே வரலாமா அப்படின்னு தலையை வெளியே எட்டி பார்த்தாரு. அவ்வளவுதான், ஆடு அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. மறுபடியும் அவரை தான் குறி வச்சு வந்துட்டு இருக்கு. ஆளு கால்வாய்க்கு உள்ளே போயிட்டாரு. பெரிய கொம்போடு இருக்கிற கோபக்கார ஆடா இருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது மீன் பிடிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் ஒரு ஐடியா இருக்கிற அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இது நிறைய துணி காய போடுறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு ஸ்டாண்டு. இதில் நிறைய தூண்டில்களை போட்டு வச்சிருக்கிறாங்க. தூண்டில் இருக்கிற அந்த புழுக்களை சாப்பிட்றதுக்காக வரும்போது இந்த மீன்கள் எல்லாம் மொத்தமாகவே சிக்கிக்குது. எப்படி ஒரே நேரத்தில் நிறைய மீன்கள் பிடிக்கிறதுக்கான ஐடியா பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் அந்த கரைக்கு ஏறி போகணும் அப்படின்னா இந்த கால்வாயை கடந்து தான் போகணும். அதனால தைரியமாக அந்த யானையும் உள்ளே இறங்கியிருக்கு. ஆனால் அந்த செம்மணு வழுக்கிக்கிட்டே இருக்கிறதுனால இதால் மேலே ஏறி போக முடியல. இதை பார்த்து பின்னாடி வேகமாக வந்த யானை இதுவும் பள்ளத்தில் இறங்கி இந்த குட்டியை மேலே தூக்கி விட்டுருக்கு பாருங்களேன். பெரிய யானை எப்படியோ சாமர்த்தியமாக மேலே ஏறி வந்துடுச்சு. குட்டி யானைக்கு தான் இந்த வழுக்கு வழுக்கிருக்கு. எப்படியும் இந்த காட்சி பார்க்குறவங்களோட கண்ணுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பிளாட்டிபஸ் அப்படிங்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு உயிரினம் தான். இது தரையிலும் இருக்கும், தண்ணியிலும் இருக்கும். தண்ணியில நல்லாவே நீந்தும், உள்ள போய் மீன்களெல்லாம் பிடிச்சி சாப்பிடும். இங்கே ஒரு ஆமையை தூக்கிட்டு வரதை தான் பார்க்குறோம். இதுகிட்ட இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு, உலகத்திலே முட்டையிட்டு அந்த முட்டையிலிருந்து வரக்கூடிய அந்த குட்டிக்கு பால் ஊட்டுற ஒரே விலங்கு இதுதான். முட்டையிட்டா பால் ஊட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இது முட்டையும் போடும், அதே நேரத்தில் பால் ஊட்டவும் செய்யும்.
எங்க இந்த வீடியோவில் சிங்கங்களை வேடிக்கை பார்க்கறதுக்காக இந்த ஜீப்பில் ஏறி போனவங்களை பார்த்ததும் வேகமாக ஓடி வந்த ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். சிங்கம்னாலே ரொம்ப கம்பீரமானது அப்படி தான் நினச்சிருப்போம். ஆனால் இவ்வளோ பாசக்கார ஆளாக இருந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. கல்லுக்குள் ஈரம் மாதிரி இந்த சிங்கத்துக்குள்ளே எவ்வளோ ஒரு ஈர மனசு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஜீப்பை பார்த்ததும் பின்னாடியே ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு நீர் யானையை தான் பார்க்குறோம். நீர் யானை அதோட ஏரியாக்குள்ளே அவ்வளோ சாதாரணமாக யாரையும் நுழைய விட்டுறாது. அதனால தான் இந்த ஜீப்பை பார்த்ததும் இவ்வளோ வேகமாக துரத்தி துரத்தி அதை ரிவர்ஸ்லேயே கொண்டு வர மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். விட்டா ஜீப்பையே கவிழ்த்து விட்டுரும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் விதவிதமாக போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு குரங்கு தான் பார்க்குறோம். குரங்கு மனுஷனை மாதிரி எல்லாத்தையும் ஈஸியாக புரிஞ்சுக்கும், ரொம்ப புத்திசாலி விலங்கும் கூட. அதனாலே ஃபோட்டோ எடுக்கிற விஷயம் தெரிஞ்சதும் அதுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, மரத்திலே தொங்கிட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிற ரெண்டு சிங்கங்களை தான் பார்க்குறோம். அப்படி ஒரு பெரிய விருந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கும் போல. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட நகர முடியாத அளவுக்கு அப்படி தூங்கிட்டு இருக்கு. இங்கே இந்த வீடியோவில் ஆற்றுக்கு அந்த பக்கம் இருந்து ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்திருக்கிறாரு இந்த சிங்கத்தை. இதை பார்த்ததும் அது யாருன்னு பார்த்தே ஆகணும்னு வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். சிங்கம் பொதுவாக தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கே கொஞ்சம் யோசிக்க தான் செய்யும். ஆனால் இது ஆர்வத்தில் இப்படி ஓடி வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடைக்கு ஆள் வராததுனால கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம் அப்படின்னு ரெண்டு பேர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே குடுகுடுன்னு ஓடி வந்து அப்படியே பேண்ட்டுக்குள்ளே நுழைஞ்ச ஒரு எலியை தான் பார்க்குறோம். ஒரு பூச்சியை கண்டாலே அந்த அளவுக்கு ஓடுவோம். கரப்பான் பூச்சியெல்லாம் சொல்லவே வேண்டாம். இதில் எலியே உள்ளே பூந்து போச்சுன்னா சொல்லவா வேணும். அந்த இடத்தையே சுற்றி சுற்றி ஓடுனதுல எலியே ஓடி போயிடுச்சு பாருங்க. எலி பண்ணின சேட்டை தான் நம்பி படுக்கிறதுக்கும் வழி இல்லை அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏதோ ஜூஸ் குடிக்கிற மாதிரி ரசிச்சு ரசிச்சு குடிச்சிட்டு இருக்கிற ஒரு குதிரையை தான் பார்க்குறோம். பச்சை தண்ணி குடிக்கிறதுக்கே இவ்வளவு அட்டகாசமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். கடகடன்னு குடிச்சு முடிக்கும் அப்படின்னு பார்த்தா இது நாள் முழுக்க குடிச்சிட்டு இருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது திடீர்னு ஆத்துக்குள்ள இருந்து வெளியே வந்து எட்டி பார்த்தா ஒரு நீர் யானையை தான் பார்க்குறோம். அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுக்கறதுக்கு பார்க்குறாங்க. கரெக்டாக வாயை திறந்தது பாருங்க. 5 தர்பூசணியே வைக்கலாம் போல, அந்த அளவுக்கு பெரிய வாய்.